ஓம் சிகித்வஜாய வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். மானசீகமான கௌரவமான வம்சத்தில் உதித்தவரும் அம்பிகையின் அருளாசி அதிகம் பெற்றவரும் தீர்க்கதரிசனமான வார்த்தையை உரைப்பவரும் மகா யோகக்காரரும் மகா தைரியசாலியும் கண்ணியவான்கள் பட்டியலும் மகா புண்ணியவான்கள் பட்டியலிலும் இடம்பெறும் மகா உத்தமரான கடகராசி உதித்த கண்ணியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த ரெண்டரை வருட காலங்களில் உங்கள் அஷ்டமச்சனியால் உங்கள் வாழ்க்கை ஆதாயம் பல இழந்து, செல்வாக்கு பல இழந்து, திக்குமுக்கான நிலைமைக்கு பல வழிகள் நீங்கள் தடைகளை அடைந்தீர்கள். கடகராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாள், இன்னும் ஏழு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எந்தவித தடையும் இன்றி உங்கள் வாழ்க்கையில் முயற்சிகளெல்லாம் இனிமேல் பலிக்கக்கூடிய மகா பர்வத ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு நிகழ்வு உங்களுக்கு பாக்கியச்சனி வருவது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் மகா புண்ணியம் பெண்ணப்பட்டவர்கள். உங்கள் ஏழு கூடிய சனி எட்டில் இருந்து கொண்டு உங்களுக்கு தன வீட்டை நாசப்படுத்தி இரண்டரை வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார சீரழிவும் பல விதங்களில் வருமான தடையும் பல வழியில் வர வர வேண்டிய வருமானங்களில் சிக்கல்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் பெற வேண்டிய பல முதலெல்லாம் தடைகளாய் பழுங்கி பாதாளத்துக்கு வெளிநிலையில் நீங்கள் தள்ளப்பட்டீங்க. கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் ஒரு முடிவு, நல்ல காலம், அதிர்ஷ்ட காலம், லட்சுமி தேவி அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டிற்கு வரும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. இன்னும் ஏழு நாட்களில் உங்கள் வாழ்க்கை பல வழிகளில் வரும் வருமானத்தை கொடுத்து பாக்கியாதிபதி யோகத்தை பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையே தரப்போகின்றார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, சனி பகவான் கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் பகைவர் என்றாலும் அவர் இருப்பது பாக்கியத்தில், அதாவது பாக்கியம் என்று சொல்ல குருமனையில் இருக்கின்றார். குருமனையில் இருக்கின்றார். அதாவது குருமனையில் இருக்கும் பொழுது அவர் பாக்கியத்தை, பணவழி பாக்கியத்தை, தனவழி பாக்கியத்தை கடல்வழி வருமானம் மூலமாகவும் வெளிநாட்டு கரன்சிகள் மூலமாகவும் கிரிப்டோ கரன்சி, பங்கு வர்த்தகம், கிரிப்காயின் கொண்ட வெளிநாட்டு வர்த்தகத்தை அளவுக்கு அதிகமாக தரக்கூடிய யோகத்தை இந்த ஒரு வார காலங்களில் இந்த சனி பகவான் கடகராசிக்கு ஆரம்பித்து அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து முப்பது மாத காலங்களில் பல வழிகளில் வருமானத்தை தந்து பல தொழில்களை சந்திக்கக்கூடிய மகா உன்னத யோகத்தை இந்த சனி பகவான் தருவது நிதர்சனமான உண்மை. மீண்டும் சொல்லுகிறேன், கடகராசி என்ற நண்டு ராசியிலிருந்து மகர ராசியிலிருந்து சனி பகவான் பானுமைந்தன் வரும் காலங்களில் எல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மகா உன்னதியமும் மகா ராஜயோகமும் ஏற்படும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வி அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறுவது போல உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு சொல்வாக்கு கிடைத்து மகா உன்னதமான மாலை மரியாதையோடு கடகராசிக்காரர்கள் இனிவரும் காலங்களில் உலகத்தை ஆளப் போறீங்க. சில ராஜ்யஸ்தான பதவிகள் கிடைத்து ராஜாங்க பதவி மந்திரியாகவும் ஏன் அமைச்சர் போன்ற விசார பதவி கிடைத்து சில புண்ணியவான்கள் அமையப் போகிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், இந்த ராசியில் பிறந்தவர்கள் காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சுகஸ்தானத்தின் ராசி. அருமையான சுகப்பாக்கியங்களை அதிகம் அனுபவிக்கக்கூடியவர்கள் கடகராசியில் பிறப்பவர்கள், கடகலக்கத்தை பிறப்பவர்கள். ஏனெனில் இவருடைய பாக்யாபதி குரு பகவானே இவர் ராசியில்தான் உச்சம் அடைகின்றார். அந்த வகையில் இவர்கள் மகா புண்ணியவான்கள். பெரும்பாலும் கடகராசியில் பிறப்பவர்கள் மகா தனமுள்ள குடும்பத்தில் பிறப்பவர்களாக அதிகம் இருக்கின்றார்கள். அதனால்தான் மகா கௌரவமான குடும்பத்தில் பிறந்தவர்கள் சுகத்தை அதிகம் அனுபவிப்பவர்கள், சுகத்திற்காக அதிகம் செலவு செய்யக்கூடியவர்கள், கார் வாகனம் போன்ற ராஜயோகத்தை உடையவர்கள், அரசாங்க ஆதரவு பதவியில் அரசாங்க கவர்மெண்ட் அரசாங்க கஜானை அசைக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் கடகத்தில் உதித்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இங்குதான் சக்தி தேவி அருளாசிப்பட்ட சந்திர பகவானின் ஆட்சி வீடு, குரு பகவானின் உச்ச வீடு. தனக்காரன் உச்சமும் மனோக்காரன் ஆட்சி பலம் பெறும் அருமையான அந்த நீர் ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் உலகத்தை சுற்றுவதிலே காலம் கழிக்கின்றன. சிலர் வெளிநாடுகளிலே செட்டில் ஆகின்றார்கள். அந்த வகையில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திரனும் இவருடைய ஜீவனாதிபதியர் செவ்வாயின் நன்கு நிலையில் இருந்தால் இவர் வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய அங்கே உரிமை பெற்று வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த செவ்வாய் பகவானும் இவருக்கு இந்த சந்திர பகவானும் தந்து விடுவார். இது அந்த வகையில் புண்ணியம். பெரும்பாலும் நாட்டை ஆளக்கூடியவர்கள், உலகத்தை நிர்ணயிக்கக்கூடியவர்கள், மகா தந்திரசாலிகள், புண்ணியவான்கள் பட்டியலில் கடகராசிகள் முதல் தரமான இடத்தை பெறுகின்றார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். இந்த ராசியில்தான் புதன் பகவானின் ஹரிபார நட்சத்திரமான புதன் பார்வை அருமையான நட்சத்திரமான ஆயிலியம் நட்சத்திரமும் குருபகவானின் புனர்பூசம் நட்சத்திரமும் இருக்கின்றன. மேலும் சனி பகவான் பூச நட்சத்திரம் இருக்கின்றன. இந்த மூன்று நட்சத்திரங்களும் முத்தான முதலமான ரச சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு இவர்கள் சுகத்தை வழங்க இந்த கிரகங்கள் அனைத்து இவர்கள் சாதகமாக இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எல்லளவும் கவலைப்பட வேண்டாம். கடந்ததை நினைத்து கலங்க வேண்டாம், நடந்து நினைத்து திகைக்க வேண்டாம். இனி ஒரு காலம் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம்தான் உங்களுக்கு பொன்னான வாழ்க்கை, பொற்கால வாழ்க்கை. ஏனெனில் பாக்கியத்தில் சனி வருவது அவ்வளவு ஒரு விசேஷமான காரியம். ஏனெனில் இந்த கூட்டாளி வழிகாலி வருமானம் மூலமாகவும் உங்களுக்கு எதிர்பாராத மறைமுக வழி வருமானம் மூலமாகவும் நாட்டை புதையலும் வருமானம் மூலமாகவும் கடைகள் அய அயல்நாடுகளிலிருந்து வரக்கூடிய வருமானம் மூலம் உங்களை பெரும் பணத்தை கிடைத்து நீங்கள் பெரும் குபேரனாய் வரக்கூடிய ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். ஒன்பது இருக்கும் சனி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கும்போது லாபம் பல வழிகளில் கட்டுக்கட்டாய் பணம் வரக்கூடிய நேரமும், பல வழிகளில் ஸ்திரச்சத்தை வாங்கக்கூடிய நேரமும், பல வழிகளில் கசானவை அசைக்கூடிய நேரமும் வரப்போகின்றது. இது நீங்கள் செஞ்ச புண்ணியம். மேலும் அவருடைய ஏழாம் பருவம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது முயற்சிகள் அதிகம் பழித்து நீங்கள் செய்கின்ற தொழிலெல்லாம் நீங்கள் செய்கிற காரியெல்லாம் வாய்க்கக்கூடிய நேரங்களும் அதிகம் வரும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் எள்ளளவும் கவலைப்பட வேண்டாம். அவருடைய பத்தாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாக வரும். இந்த ரெண்டரை வருட காலங்கள் மகா உன்னத தனவந்தர் பட்டியலில் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தை பெற போறீங்க. சில அரசாங்க கஜானாவை அசைக்க போறீங்க. சில கடகராசி கடல் கணக்காரர்கள் அரசாங்க கஜானாவை அசைக்க போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் பண்ணியப்பட்டவங்க. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களை சுற்றி ஒரு கூட்டமும், ஏன் ஒரு கூட்ட தலைவனாக ராஜயோகத்தையும் தருவது மதிமயக்கக்கூடிய அழகான சந்திர பகவானி அனுக்கிரகம் அதிராட்சி பெற்றவர். ஏனெனில் உங்களுடைய தனாதிபதி சூரியன், உங்கள் வாக்கின் அதிபதி சூரியன் என்பதால் நீங்கள் வாக்கின் நெருப்பை போல் நெருப்புடா என்று சொல்வது போல நீங்கள் வாழ்க்கையில் மற்றவருக்கு முன் நெருப்பாக ஜீவிக்கக்கூடியவர் சிவபெருமானி அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், சக்தி தேவியின் அருளாசியும் அதிகம் பெற்றவர்கள் கடகராசி உதித்த மகா புண்ணியவான்களே, மகா மகா கண்ணியவான்களே, பிரியமானவர்களே, உங்கள் யோகம் இன்னும் பெருத்தடைய உங்கள் ராசியில் ஒன்பதாம் இடத்து வரும் சனீஸ்வர பகவானை நல்லதொரு யோகம் உங்கள் வாழ்க்கை ரெண்டரை வருட காலம் கிடைக்க திருநள்ளாறு சேத்திரம் சென்று வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்தால் சனிக்கிழமை திருநள்ளாறு சேத்திரம் சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தை நீராடி கருங்குலை மலர்களை பதினாலு பதினேழு கருங்குலை அப்பன் சனி பகவானுக்கு மனதார வைத்து வழிபட்டு நல்லெண்ணெய் தீபமிட்டு அப்பனை மனதார் துதித்து வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில் சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாதாம் இச்சகம் வாழ இன்னருள் தாதாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார் அப்பன் பானுமைந்தனை மனதார்ந்த கடகராசியர் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்த்து இந்த ரெண்டரை வருட காலங்களில் பொன்னும் பொருளும் மண்ணும் மனையும் கொடுத்து செல்வாக்கையும் பதவியும் கொடுத்து ரெண்டரை வருட கால கடகராசிக்கு உலகத்தில் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளை, எதை பற்றியும் கவலைப்படாமல் சிந்திக்காமல் தயங்காமல் உங்கள் வேலைகளை துரிதப்படுத்துங்கள். இவர் காலம் பொன்னான காலமாகும். அனைவருக்கும் நீங்கள் மிகப்பெரிய யோக காலமாக அமையப்போவது கடகராசிக்காரர்களுக்கு இது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.